நீங்க சொல்றீங்களே இந்த சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் நம்ம வாழ்வாதாரத்தை முன்னேற்றுமா? அதெல்லாம் நம்மள அடிமைப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தது.
உனக்கும் புருஷன் இல்லை, எனக்கு அந்த கழுதை ஓடி போயிடுச்சு. தேவைப்படுறது மட்டும் நாம ஏன் லிவிங்கில் இருக்கலாமா?
ஐயோ மா Pooja, மா என்னம்மா நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன் புருஷன் படத்துக்கு முன்னால விளக்கேத்தி வைக்காம மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சிருக்க.
ஏன் மெழுகுவர்த்தி ஏத்தக்கூடாதா?
ஐயோ உனக்கு ஒண்ணும் தெரியல. அம்மா போய் விளக்கு எடுத்துட்டு வா, போ ஏத்தலாம்.
மா, எதுக்கு இப்ப தேவையில்லாம மெழுகுவர்த்தி அணைச்சிங்க? நான் இப்ப மெழுகுவர்த்தி ஏத்தினது என் புருஷனுக்கு கொடுக்கிற மரியாதை, புரியுதா?
உனக்கு தான் புரியல, சுத்த விவஸ்தை கட்டவளா இருக்கியே. அமாவாசை அன்னைக்கு செத்து போனவங்களுக்கு விளக்கேத்தி படையல் போடணும், அதுதான் நம்ம முறை.
படையலா?
ஆமாடி, செத்து போனவங்கள சாமியா படையல் போட்டு கும்பிடணும்.
சாமியா? என் புருஷனே சாமி நம்பிக்கை இல்லாதவர், அவரை போய் சாமியா கும்பிடணும்னு சொல்றீங்க?
அறிவு கெட்டவளே, ஆயிரம் பேர் ஆயிரம் விஷயத்த சொல்லலாம், அதுக்காக சடங்கு சம்பிரதாயம் இல்லைன்னு ஆயிடுமா?
நீங்க சொல்றீங்களே இந்த சடங்கு சம்பிரதாயம் இதெல்லாம் நம்ம வாழ்வாதாரத்தை முன்னேற்றுமா?
ம்.
அதெல்லாம் நம்மள அடிமைப்படுத்துறதுக்காக கொண்டு வந்தது. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்மூடித்தனமா நம்ப கூடாதுன்ட்டு என் புருஷன் தான் எனக்கு சொல்லியே கொடுத்தாரு.
ஓஹோ, உன் புருஷன் தான் சொல்லி கொடுத்தானா? இந்த மாதிரி துர்போதனைகளை சொன்னதுனாலதான் அவன் சீக்கிரமே செத்து போயிட்டான்.
மா, என் புருஷனை பத்தி பேசுறீங்களே, உங்க புருஷன் எப்படி?
என் புருஷன் ஆன்மீகவாதி, பக்தியாவே இருந்தாரு.
ம்ஹும். அவர் எப்படி இறந்தாரு?
பார், தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க நீ.
யாரு நான் தேவையில்லாம பேசிட்டு இருக்கேனா?
ஆமா,
உங்க புருஷன் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டு ஒழுங்கா விரதம் இருந்து தானே சாமியை பார்க்க போனாரு. அப்படி இருந்தும் அந்த கூட்ட நெரிசல்ல சிக்கி எப்படி இறந்தாரு? அவரு கடவுளை தானே பார்க்க போனாரு. அப்படி இருந்தும் அந்த கடவுள் ஏன் அவர் உயிருக்கு பாதுகாப்பு தரல?
ஏதோ பிளாட்ல இருக்கிற பொண்ணு சடங்கு சம்பிரதாயத்தை பத்தி தெரியாதே எடுத்து சொல்லான்னு வந்தா நீ கொழுப்பு எடுத்து தெரிஞ்சவன்னு தெரியாம போச்சு எனக்கு. தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட பழக்க வழக்கமே வச்சிருந்திருக்க மாட்டேன்.
என்ன Pooja, என்ன கையில பிரெட் பாரு எங்க கொண்டு போற?
சாப்பிடுறீங்களா?
ஏய், என்ன நக்கல் பண்றியா?
யாரு நக்கல் பண்றா? நானா? பீரியட்ஸுக்கு பேட் வாங்கிட்டு போற பொண்ணை பார்த்து நக்கல் பண்றது நீங்க.
ஏய், பீரியட் பேடை நியூஸ் பேப்பரை மடிச்சு யாருக்கும் தெரியாம கொண்டு போனா நான் ஏன் கேட்க போறேன்? ஆமா, உனக்கு பீரியட்ஸ் ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியணுமா என்ன?
தெரிஞ்சா என்ன இப்போ? ஆ, இத மறைச்சு கொண்டு போறதுக்கு நான் ஒன்னும் கஞ்சாவையோ போதைப் பொருளையோ கடத்தி கொண்டு போல, புரியுதா? இது சாதாரண பீரியட்ஸ்க்கு வாங்கின பேடு, அவ்வளவுதான்.
விட்டா நீ காண்டம் பகிட்டே ஓப்பனா கொண்டு போவ. ம்,
தேவைப்பட்டா அதையும் நான் கொண்டு போவேன். உனக்கு என்னடா வந்தது?
என்னதே டாவா?
ஆமாண்டா,
என்னடி மரியாதை தேயுது?
அப்படிதான்டா சொல்லுவேன். நீ வேணா அதிகாரத்துல இருக்கலாம், பெரிய அதிகாரியா கூட இருக்கலாம், ஆனா என் மேல அதிகாரம் பண்ணணும்னு நினைக்காத, புரியுதா?
ஓ, நீ பீரியட்ஸ் இருக்குல்ல, அதான் மூட்ஸ் இப்படி பேசுற.
எனக்கு பீரியட்ஸ் இருந்தாலும் இல்லைனாலும் உன்ன மாதிரியான ஆளுகிட்ட எல்லாம் நான் எப்பவுமே இப்படிதான்டா பேசுவேன்.
சரி, அதை விட்டு விடு. ரொம்ப நாளாக உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு நினச்சேன். உனக்கும் புருஷன் இல்லை, எனக்கு அந்த கழுதை ஓடி போயிடுச்சு. நாம ஏன் ஒன்று சேர்ந்து புருஷன் மட்டும் வாழக்கூடாது?
மரியாதையா பேசு. இந்த மாதிரிலாம் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஓ, நீ அப்படி வரியா? நான் தேவைப்படுறது மட்டும் நாம ஏன் லிவிங்கில் இருக்கலாமா?
ஏய், மனுஷனா நீலா? நான் உனக்கு இல்லைனாலும் உன் யூனிஃபார்முக்கு மரியாதை கொடுக்குறேன். அந்த மரியாதையை தக்க வச்சுக்க பாத்துக்க. நீ மட்டும் இந்த யூனிஃபார்ம் போடாம இதே வார்த்தைய பேசியிருந்த மவனே, இங்க நடக்கிறதே வேற.
இந்த பாரு, போனா போது விதவியாச்சுன்னு வாழ்க்கை தரலாம்னு நினச்சேன். ஆனால் நீ இஷ்டத்துக்கு பேசிட்டே இருக்க. ஆமா, என்ன சொன்ன நீ? ஆ, யூனிஃபார்மே இல்லைன்னா நடக்கிறது தேவையா? ஆ, இப்போ யூனிஃபார்ம் கட்டுறேன்.
ஏய் ஏய் என்ன பண்ற?
என்ன அது பார், கட்டுறேன். இந்த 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 யூனிஃபார்ம் இல்லை இப்போ.
ஐயோ
இப்போ நான் ஃபுல் ஃபார்மில் இருக்கேன். என்ன பண்ணுவேன்? டேய், ஆ, என்ன பண்ணுவேன்?
ஏய், நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், என்னடா ஓவரா பேசிக்கிட்டே இருக்க? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசுவியா? ஆமா, என்ன சொன்ன? போனா போகுது விதவை தானே, வாழ்க்கை குடுக்குறியா? நான் உன்கிட்ட வந்து கேட்டேனா வாழ்க்கை கொடுன்னு? ஏண்டா உன் பொண்டாட்டி ஓடி போனாலே அவ ஏன் உன்னை விட்டு ஓடி போனா நீ என்னைக்காவது யோசிச்சு பாத்தியா? ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுது, உன்கிட்ட ஓடி போனோன்னு போல, உன்கிட்ட இருந்து விடுதலை கிடைச்சா போதும்னு தப்பிச்சு போயிருக்கா. நீ வந்ததும் ஒரு பொம்பளை கிட்ட இருந்தான், வாழறதும் ஒரு பொம்பளை கிட்டதான். இப்படி இருந்தும் ஒரு பொம்பளை கிட்ட எப்படி பேசணும்னு உனக்கு தெரியலல? எப்படிடா உனக்கு இந்த ஆம்பளைங்கிற கர்வம் வருது? இங்க நீயும் ஒரு மனுஷன்தான், நானும் ஒரு மனுஷிதான். அப்படி இருந்தும் ஒருத்தங்களை அடக்கி ஆளணும்னு எப்படி உனக்கு தோணுது? இதே மாதிரி இருந்த ஒரு நாள் நீயே அடங்கி போயிருவ.
இந்த விஷயத்துல நானா இருக்க கண்டு ஒரே அறையோட நிறுத்தினேன். வேற யார்கிட்டயாவது இந்த மாதிரி பேசியிருந்த மவனை சட்டைய கிழிச்சு விட்டு ரோட்ல அலைய விட்டுருப்பாங்க. ஜாக்கிரதையா இரு. பொம்பளைன்னா அவ்வளவு கேவலமா போச்சுல. ச்சீ மவனை, லாஸ்ட் வார்னிங்.